கலையம்சம் கவிம் லோக்கி வாக்கம் எஸ் கோ பிரிம் நித்தம் தம வழி பல காலன் வாழி கலி கண்ட்ரீ வாழி குல ஜலூர் வாழவேந்தன் வாழி அரு மாயோ பாழ்வியல் மந்திரங்குள் மங்கயர்ஹோன் தூயோன் சுடர்மால் நெஞ்சு கிருள் கடி தீபம நஞ்சுக்கு நல்லவ முதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சு கிழக்கியம் ஆரணசாரம் பரசமயப் அஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுபல்களே எங்கள் கதியே இராமானு சமுனியே சங்கை எழுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் மரயாயிரம் அனைத்தும்